பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முழு ஓய்வு நாள் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிக்கிறது அப்படிங்கிற மனநிலையை நம்ம வளர்த்துக்கிடுவோம். ஏன்னா உலகத்துலேருந்து கொஞ்சம் சற்றே வித்தியாசமாக இருப்போம். ஓய்வு நாளுக்கு ஓய்வுக்கே ஓய்வு கொடுக்கிறது கலைஞர் சொல்வார், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், ஓய்வுக்கே ஓய்வு கொடுக்கணும் அப்படின்ட்டு. தினசரி அதிகாலை எந்திரிச்சு அவர் முரசொலி படிக்கிறத மற்ற விஷயங்களை அவர் ரெகுலராக வச்சுருந்துருக்கிறாரு. இசைஞானி இளையராஜா, ஏஆர் ரகுமான் அவங்கெல்லாம் அந்த அதிகாலையை அற்புதமாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ வருது நிறைய. அப்போ கலைஞர்கள், கிரியேட்டர்ஸ் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அதிகாலை அற்புதம், அந்த அதிகாலைங்கிறத விஷயம் தெரிஞ்சிருக்கு. படைப்பாற்றலுக்கு மிகுந்த உகந்த நேரம். அதனால் இந்த அதிகாலையை எல்லாரும் பயன்படுத்துங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே எந்திரிச்சு நம்முடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். மைண்ட் செட் தாங்க உங்கள் வாழ்க்கை. அதனால் சீக்கிரம் எந்திரிச்சு நம்ம இப்போ மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு இப்போ உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த நிலா, வானத்தில் அப்படியே ஜொலிக்கிற நிலா, விடிவெள்ளி, ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி ஆள் அரவமற்ற சாலைகள். என்னோட டெய்லி இதுவே காமிக்கிறேன்னா டெய்லி தினந்தோறும் புதுசாக பார்க்கணும் இந்த உலகத்தை. இன்றைக்கி புதுசாக ஒரு நாள் கிடச்சிருக்கு, புதுசாக ஞாயிற்றுக்கிழமை கிடச்சிருக்கு. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு நொடியும் கொண்டாடுவோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு நொடியும் நமக்கு கிஃப்ட்டு தான். நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. நிறைய விஷயங்களை பார்க்குறோம். அதனால் இந்த கணத்தை, இந்த நிமிடத்தை, இந்த நொடியை, இந்த நாளை வாழ்ந்து கொண்டாடுவோம். கொண்டாட்டம் நமது பிறப்புரிமை. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் கொண்டாடுவோம். இன்றைய ஞாயிறு ரொம்ப சிறப்பு. டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச். இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். அப்படி எனக்கு இது பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. நிறைய நண்பர்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களும் இதை பண்ணுறாங்க. எல்லாரும் பண்ணுவோம். இன்றைய ஞாயிறு சிறப்பாக இருக்கட்டும். ஞாயிறு போற்றுவோம், ஞாயிறு போற்றுவோம், ஞாயிறு அன்றே ஞாயிறு போற்றுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் சூரிய உதயம் வந்துடும். சூரிய உதயத்தை பார்க்குறதுக்காகவே இந்த ரெண்டு மணி நேரம் நமக்கு அற்புதமாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.